ஒவ்வொருவரும் கூட்டணியை பற்றியோ ஏதோ பற்றி விமர்சனம் பண்ணால் அது வேறு விதமாக போய்விடும். ஆகையால் நம்மளது கூட்டணி உறுதியான கூட்டணி, இறுதியான கூட்டணி என்பதை மட்டும் யாரும் நீங்கள் தயவு செய்து மறந்துவிடக்கூடாது. தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும், இரட்டை இலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தீரும். இந்த கூட்டணி இது வெற்றி கூட்டணி, இது சாதாரண கூட்டணி இல்லை, வெற்றி கூட்டணி. இன்னைக்கு முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறாங்க, இது தேர்தல் சம் சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், நீங்கள் தான் சந்தர்ப்பவாத கூட்டணியிலே தலைமையேற்றிருக்கிறீர்கள் தவிர எங்களது கூட்டணி தான் நியாயமான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, ஊழலற்ற கூட்டணி என்பதை நான் இந்த கூட்டம் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நமக்கு இருக்க பொறுமையும் பொறுப்பும் கடமையும் நிச்சயமாக நாம் இந்த ஆட்சி வருவதற்கு, நம்மளுடைய ஆட்சி வருவதற்கு, தேசிய ஜனநாயக ஆட்சி வருவதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நேரத்தில் வைக்கிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.